தலையில பொடுகு இருக்குது, இதை எப்படி சரி பண்றது? ஆக்சுவலா முதல்ல பொடுகு ஏன் வருதுன்னு பார்க்கலாம். பொடுகு வரக்கு என்ன தெரியுமா காரணம்? தலை இருக்கு இல்லைங்களா, மண்டை கபாலம், அது உடஞ்சு செதறதுன்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் பொடுகு. பொடுகுன்னு வெளியிருந்து எங்கேயோ வரல, தலையுடைய சூடு தாங்க முடியாம தலை அந்த மேல் பாகம் இருக்கு இல்லைங்களா, அது உடஞ்சு ஹீட்டுக்கு செதறி அது புண்ணு மாதிரி வரும். இப்படி சொரிஞ்சோம்னா வெள்ளை வெள்ளையா வரும். முடியல சீவும் பொழுது வெள்ளை வெள்ளையா சின்ன சின்ன புள்ளி புள்ளியா வரும். அது ஒன்றும் கிருமியெல்லாம் கிடையாது, கபால வெடிச்சு செதறதுன்னு அர்த்தம். அதுக்கு என்ன பண்ணணும்னா அதுக்கு சில விஷயங்கள் இருக்கு. அதாவது டீச்சர், சொற்பொழிவாளர்கள், பேச்சாளர்கள், ஓவரா பேசுறவங்களுக்கெல்லாம் பொடுகு வரும். பேசுறதுங்கிறது தலை சூடு பண்ற ஒரு விஷயம். அதனாலதான் என்ன பண்ணிருப்பாங்க, பேச்சாளர்கள்லாம் சால்வை போத்திட்டு பேசிட்டு இருப்பாங்க. நீங்க மேடையில பாருங்க, பேச்சாளர் வரும்பொழுது முதல்ல இந்த பொன்னாடையை, இந்த சாதாரண ஆடையை பொன்னாடையாக இவருக்கு வழங்குறோம்னு சொல்லி இப்ப இப்பவும் போட்டே இருக்கிறாங்களா? நான் கேட்கிறேன், எதுக்கு அந்த சால்வை போத்த ஆரம்பிச்சாங்க தெரியுங்களா? சால்வை போத்திட்டு ரொம்ப நேரம் பேசினா தலைக்கு சூடு போகாதுங்க. தலையில பொடுகு யாருக்கு இருக்கோ அவங்க ஒருவேளை வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தா இந்த பழைய படமெல்லாம் பாருங்க, பெரிய பெரிய பணக்கார வீட்டு லேடிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் ஒரு சால்வை போத்துட்டு இருக்கிற மாதிரியே காட்டுவாங்க. ஏன் தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் சூடு தலைக்கு ஏறிட்டே இருக்கும். அப்ப அது குறைச்சிட்டே இருக்கணும். ஸோ அப்ப என்ன பண்ணலாம்னா, நான் ஒரு ஐடியா வச்சிருக்கிறேன். இந்த சால்வை துணியில ஒரு உள்ள பெட்டிக்கோட்டு மாதிரி இந்த சட்டு மாதிரிலாம் தைக்காம இந்த ஷோல்டருக்கு மட்டும் ஒரு கை வச்சு செஞ்சு அதை நீங்க உள்ள போட்டுக்கிட்டு அதுக்கு மேல சட்டு போட்டீங்கன்னா மண்டைக்கு சூடு போகாது. பனியன் போடுறதா இருந்தா, இந்த பொடுகு இருக்கிறவங்க பனியன் போடுறதா இருந்தா கை வச்ச பனியன் போடணும். கை வைக்காத பனியன் போட்டீங்கன்னா சூடு தலைக்கு ஏறும். கை வச்ச பனியன் போட்டீங்கன்னா சூடு வந்து அந்த ஷோல்டர்ல நின்றும். இது ஒரு டெக்னிக், இதுதான் முடிவுன்னு சொல்ல வரல, இது ஒரு டெக்னிக். அடுத்து தலைக்கு சூடு ஏறாம பாத்துக்கணும். என்ன பண்ணணும்? தொடர்ந்து ரொம்ப நேரம் பேசுறதா இருந்தா ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி பேசணும். அதாவது சில பேர் இருக்காங்க, வேலை செய்யும் போது எப்படி தெரியுமா செய்வாங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியா ரெஸ்ட் எடுத்துக்கலாம் நினைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பொடுகு வரும். உதாரணத்துக்கு வீட்டில் ஒரு பெண்கள் இருக்கீங்க இல்லையா, என்ன பண்ணுவீங்கன்னா காலைல எந்திரிச்சோன்னே சரி முதல்ல பாத்திரமெல்லாம் கழுவலாம், அடுத்தது சமையல்லாம் பண்ணலாம், அடுத்து துணி துவைக்கலாம், அடுத்து வீடெல்லாம் கழுவிட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு அப்புறமா ரெஸ்ட் எடுத்துக்கலாம். முடியாது.
உங்களுக்கு எல்லா வியாதியும் வரும். ஏன் ஏன்னு கேட்டாலாம் கேட்டுக்குங்க. அதாவது பாத்திரமெல்லாம் கழுவுறீங்க இல்லையா, ஒரு ஒரு மணி நேரம் ஆகுது இல்லையா, ஒரு மணி நேரத்துல பாடி சூடாயிரும், மண்டை சூடாயிரும். நீங்க என்ன பண்ணணும், ஒரு வேலை முடிச்ச உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் அப்படின்னு ஒண்ணுமே செய்யாம சும்மா இருந்தா அந்த சூடு கீழே இறங்கிரும். மறுபடியும் சமையல் வேலை பண்ணுங்க ஒரு மணி நேரம், ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட். மறுபடியும் துணி துவைங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட். அப்புறம் வீட்டை கழுவி பாருங்க. அப்ப என்ன ஆகும், ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஒர்க் பண்ணா தலைக்கு சூடு ஏறாதுங்க. நாம நினைக்கிறோம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியா ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். ஒரு மணி நேரம் வேலை செஞ்சீங்கன்னா மூணு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தா அதுக்கான ரெக்கவர் ஆயிரும் உடம்பு. அப்போ ரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சு எவ்வளவு நேரம் எடுக்கணும்? கணக்கு நம்மள கணக்கு போடுறோம் இல்லையா? சரி, மூணு மூணு ஆறு அப்படிதானே வரும்? அப்படி வராது. மூணு இன்ட்டு மூணு ஒன்பதாயிரம். மூணு மணி நேரம் தொடர்ந்து ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா மூணு பிளஸ் மூணு பிளஸ் மூணு எவ்வளவு வரணும்? ஒன்பது நிமிஷம். அப்படி இல்லை, அது நாற்பது நிமிஷம் தேவைப்படும். எவ்வளவு நேரம் கழிச்சு ரெஸ்ட் எடுத்துக்கிறீங்களோ அவ்வளவு நேரம் ரெஸ்ட் அதிகமா தேவைப்படும். எவ்வளவு சீக்கிரம் சீக்கிரம் எடுக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரமா இருந்தா போதும். உதாரணத்துக்கு நான் வந்து Chennai to Coimbatore, Coimbatore to Chennai night வந்து தனியாக கார்ல எல்லாம் டிராவல் பண்ணிட்டு இருப்பேன். தனியாக ஓட்டிட்டு போவேன்னு வச்சுக்கோங்களேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் தனியாக கார் போறது. ஏன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. எனக்கு யாருமே இல்லாமல் தனியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும் தெரியுங்களா? எங்கிட்ட யாருமே மூட்டு வலி முழங்கால் வலின்னு பேச மாட்டாங்க. அதுவே சந்தோஷமான ஒரு நேரம் தான். என்கிட்ட யார் வந்தாலும் எல்லாருமே நோயை பத்தியே பேசிட்டு இருந்தா நான் எப்பவுமே எப்ப சந்தோஷத்தை பத்தி பேசுறது? அப்ப தனியா இருந்துக்குவேன், எதுக்கு வம்புன்னு. இப்படி தனியா கார்ல போகும்போது சென்னையிலிருந்து வேலூர் வரைக்கும் வருவேன். மூணு மணி நேரம் டிரைவ். நல்லா கேட்டுக்குங்க. நான் நினைச்சேன்னா நிறுத்தாம கூட கோயம்புத்தூர் வரைக்கும் ஓட்டி வர முடியும். பட் மூணு மணி நேரம் ஓட்டிட்டு வந்தேன் இல்லையா, அப்போ உடம்புக்கு ஒரு வேலை கொடுத்து சூடு பண்ணி விட்டோம் இல்லையா. நான் என்ன பண்ணுவேன், காரை என்னதான் தெம்பு இருந்தாலும் காரை ஓரமா நிறுத்தி ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஒண்ணுமே பண்ணாம சும்மா இருப்பேன். அப்படியே சீட்டை சாய்ச்சிட்டு அப்படியே சும்மா எதுவுமே பண்ண மாட்டேன். அப்போ செல்போன் நோண்டுறது, பாட்டு கேட்க, பாட்டு கூட கேட்க மாட்டேன். ஏன்னா ஒண்ணுமே பண்ணாம சும்மா இருக்கிறதாங்க ஓய்வுன்னு சொன்னா இல்லையா. அப்ப எதுவுமே பண்ணக்கூடாது. ஒரு கால் மணி நேரம் சும்மா இருந்தேன்னா மூணு மணி நேரம் ஓட்டிட்டு வந்த உடம்புக்கு தேவையான காத்து, பிராணன், சக்தி எல்லாம் சும்மா இருந்தா போதும், உடம்பு ரெக்கவர் ஆயிரும். அப்புறம் கார் எடுத்தா முதல்ல சென்னையில் எடுத்த மாதிரியே ஓட்டுவேன். சேலம் வருவேன், ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட். கோயம்புத்தூர் வருவேன், வந்து இறங்கும்போது ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இல்லைன்னா படுத்தோம்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ரெஸ்ட் தேவைப்படும். எனக்கு தேவையில்லை, ஏன்னா அப்பப்ப ரெஸ்ட் எடுத்துக்கிறது, புரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய வேலையெல்லாம் பண்ணும் பொழுது அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுப்பாங்க. மறுபடியும் பார்த்தா இன்னும் மூணு மணி நேரத்துக்கு எனர்ஜி ஆயிரும். எதுக்கு சொல்ல வரேன்னா, சும்மா இருக்கிறவங்களுக்கு பொடுகு வரவே வராது.
எதையாவது பண்ணிட்டே இருக்கிறது, சும்மாவே இருக்கிறது இல்லை. கேட்டா நான் சும்மா இருக்க மாட்டேன், ஏதாவது பண்ணிட்டே இருக்கணும். சில பேர் நல்ல எண்ணத்தோட நல்ல எண்ணத்தோட தான் வீட்டு வேலை செய்வீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. புரிஞ்சுக்கங்க. இனிமேல் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வேலை செஞ்சா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒண்ணுமே பண்ணாம சும்மா இருந்தீங்கன்னா பாடி ஹீட் ரெடியூஸ் ஆயிரும். ஒருவேளை ஹீட் அதிகமான கம்மியாகும், கம்மியான அதிகமாகி ரெக்கவர் ஆகி நமக்கு என்ன வேணுமோ அது ரெக்கவர் ஆயிரும்னு சொல்றேன். நான் பாருங்க, ஹீட் கம்மியாகும்னு சொல்ல வரல, அதிகமாகும்னு சொல்ல வரல. கடந்த மூணு மணி நேரமாக நாம் உடம்புக்கு செய்த வேலையின் மூலமாக கெடுத்த இழந்த விஷயங்களை சரி செய்து கொள்ளும் சும்மா இருந்தா. அதனால பொடுகு இருக்கிறவங்க ஒண்ணு பண்ணுங்க. பொடுகு இருக்கிறவங்க தொடர்ந்து வேலை செய்யறவங்களா இருந்தா கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. அடுத்தது இந்த ஷால்வை போத்திக்கும் போது இங்க இங்க வந்து நம்ம ஏதாவது சூடு கொடுக்கும் பொழுது தலைக்கு சூடு போகாம இருக்கும். அதிகமா பேசுறதா இருந்தா கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. இந்த மாதிரி வேலைகளை செய்யும் பொழுது நாம அந்த பொடுகுல வெளியே வரலாம். இன்னொன்னு, பொடுகு வர்றதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு, நான் அதையும் சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறமா கேள்வி கேளுங்க. அதாவது தண்ணி குளிக்கிறோம் இல்லையா, சுடு தண்ணியில பச்சை தண்ணியில குளிக்கிறோம் இல்லையா, அதுக்கு சில ரூல்ஸ் இருக்கு. மாத்தி குளிச்சா பொடுகு வரும். அது என்னங்கிறத நம்ம பார்த்துக்கலாம்.